நிவின் உள்ளே வந்தோடனே கங்கா, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்ருங்க, இதோ நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. நிவின் குமரனை பார்த்து, அண்ணன் பயங்கரமாக கலக்கிறீங்கண்ணே, நீ ரொம்ப ரொமான்டிக்கான ஆள் தான் போல் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. குமரன் வெட்கப்படுவார். நீ புதுசாக தெரியறண்ணே அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன, கடை நல்லா இருக்குண்ணே, நான் கூட அவசரப்பட்டு நீ வாங்கிட்டியோ அப்படிங்கிற மாதிரி நினச்சேன், ஆனால் நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. குமரன் சொல்லுவாங்க, இல்லை நான் நல்லா யோசிச்சு தான் வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் நிவின் காவேரியை பற்றி கேட்பாரு. காவேரி எப்படி இருக்காண்ணே, நல்லா இருக்காளா அந்த மாதிரி கேட்பாங்க. குமரன் அவள் நல்லா தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன இப்படியே விட்டால் எப்படி, காவேரி மனசில் என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுட்டு நம்ம அத்தைக்கிட்ட பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ கங்காவும் வந்து நாங்களும் அதற்கான சந்த அதற்கான சந் சந்தர்ப்பத்தை தான் எதிர்பார்த்துட்ருக்கோம். இல்லை அதுக்கு நிவின் சொல்லுவார், இல்லை நாள் போயிட்டே இருக்குது, இப்படியே விட்டால் என்ன பண்ணுறது, சீக்கிரமாக ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அதற்கு குமரன் இருந்துட்டு, கங் காவேரி விஷயத்த நாங்கள் பார்த்துக்குறோம், நீ யமுனா கூட சேர்ந்து நல்லா வாழ பாரு நிவின், நீ யமுனா கிட்டே எப்படி இருக்கன்னு நாங்களும் பார்த்துட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.